கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? சனியால் மிகவும் பாதிக்கப்பட்டவர் யார் என்றால் அது கடகராசிக்காரர்கள் மட்டும். சனி கடகராசிக்காரர்களை பிச்சு போட்டுருக்கும்.
மிக
கஷ்டமான ஒரு காலம் என்றால் அது அஷ்டம சனி என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? சனியால் மிகவும் பாதிக்கப்பட்டவர் யார் என்றால் அது கடகராசிக்காரர்கள் மட்டும்தான். இந்த சனிப்படுத்திய பாடு ஒன்றா இரண்டா? என்ன ஒன்றா இரண்டா? காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே. அந்த மாதிரி நீ என்னை படுத்தின பாடெல்லாம் நான் ஒன்றா ரெண்டாடா டேய் அப்படிங்கிற மாதிரி இந்த அஷ்டம சனி கடகராசிக்காரர்களை பிச்சு போட்டிருக்கோம். அப்படியே அப்படியே பிச்சு பிச்சு போட்டிருக்கோம். அதாவது வாழ்க்கையில் மிக கஷ்டமான ஒரு காலம் என்றால் அது அஷ்டம சனி என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், 7.5 வருடம் 7.5 சனியினால் ஒருத்தன் என்ன பாதிப்படைகிறானோ அதை 2.5 வருடத்தில் கன்வெர்ட் பண்ணி தர்றது தான் அஷ்டம சனி என்று அழைக்கப்படுகிறது. உங்களுடைய 8ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் அது அஷ்டம சனியாக கருதப்படுகிறது. இந்த 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இத்தனை நாள் அவமரியாதை, அபகீர்த்தி போன்ற நிறைய விஷயங்களை உண்டாக்குனார். இந்த 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். திரிகோண பலம் பெறுகிறார். சனி குருவனுடைய வீட்டிற்கு வருகிறார். 9ஆம் வீட்டு சனி என்ன தருவார் என்றால் உங்களுக்கான நிம்மதியை முதல்ல தருவார். சார், நான் எப்பயுமே என்னோட பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு தெரியும், உலகத்தில் 2 நிம்மதி. என்ன நிம்மதி சொல்லுங்க? ஒன்று, கெட்டது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா பெரிய சந்தோஷம், அல்லது நல்லது நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா சந்தோஷம். ரெண்டுமே சந்தோஷம். நல்லது நம்மக்கிட்ட வந்தாலும் சந்தோஷம்தான், கெட்டது நம்மளை விட்டு போனாலும் சந்தோஷம்தான். இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ மூத்தவர்களுடைய அனுபவ நிலக்கரிகளை அள்ளி போட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய இளமை இருக்கிறதே, இந்த கடகராசிக்காரர்களுடைய இளமை இருக்கிறதே, இது ஒரு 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 எரிபொருளை போல, நீங்கள் ஒரு நெருப்பை போல. இந்த நெருப்பில் இப்போ எது எரிய வேண்டும் என்றால் மூத்தவர்களுடைய அனுபவ நிலக்கரி உங்களுக்கு வேண்டும். சார், ஒரு சிம்பிளான கதை சொல்கிறேன் சார். இந்த கதை கேட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஒரு ஊரில் ஒரு தொப்பி வியாபாரி இருந்தானா. சார், இதெல்லாம் பழைய காலத்து இதெல்லாம் என்ன சார் உங்கள் குழந்தை மாயக்குட்டிக்கு சொல்கிற கதைலாம் எங்களுக்கு சொல்கிறீங்க? இங்கே பாருங்க சார், ஃபுல்லாக கேளுங்க அந்த கதையை. ஒரு ஊரில் ஒரு தொப்பி வியாபாரி இருந்தானா. அந்த தொப்பி வியாபாரி என்ன பண்ணானா, எப்போ எங்கே போனாலும் அந்த மத்தியானம் ஆனால் ஒரு மணி நேரம் மட்டும் அவனுக்கு தூக்கம் வந்துடும். அவனால் அந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நல்ல ஒரு வியாபாரி, ஆனால் அந்த தூக்கத்தை மட்டும் அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மத்தியானம் ஆனால் தூங்கணும் அவனுக்கு, இது அவனோட வியாதி. ஸோ அப்போ என்ன பண்ணான்னா, அந்த தொப்பியை உலகம் ஃபுல்லாக விற்கிறான். எல்லாரும் இடத்துக்கும் தொப்பி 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 அந்த மாதிரி சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான். அப்போ எல்லாரும் தொப்பி வாங்குறாங்க.
மத்தியானம் ஆனால் ஒரு மணி நேரம் படுத்துட்டான். படுத்தோன்னு என்ன ஆயிடுச்சு, வழக்கம் போல் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா குரங்குகளும் அந்த மரத்து மேலே இருந்து அந்த தொப்பியெல்லாம் எடுத்து தலை மேலே போட்டுக்கிச்சுங்க. தலை மேலே போட்டு உட்காந்துட்டு பளிச்சு காட்டுதுங்க. மேலே உட்காந்து இப்படி பளிச்சு காட்டுதுங்க. தொப்பி வியாபாரி எந்திரிக்கிறார். எந்திரிச்சோடனே இவருக்கு அவங்க தாத்தா சொன்னது ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருது? இந்த தொப்பி வியாபாரிக்கு என்ன ஞாபகம் வருது? இவர் யோசிக்கிறார், ஒரு காலத்தில் நம்ம தாத்தா இப்படி தான் வந்து மாட்டினார். மாட்டும் போது தாத்தா என்ன பண்ணார், அவரோட ஒரு தொப்பியும் எடுத்து கீழே போட்டார். போட்ட உடனே எல்லா குரங்கும் அது அது தலையில் இருந்த தொப்பியெல்லாம் கீழே போட்டுருச்சு. மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டாரு. சேம் டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரா, இவர் தலைமையில இருந்த அந்த ஒரு தொப்பி எடுத்து கீழே போட்டாராம். இதில் ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, இவர் தலையிலேருந்து கீழே போட்டார்ல அந்த ஒரு தொப்பி, அந்த ஒரு தொப்பியும் ஒரு குரங்கு வந்து தூக்கிட்டு ஓடி போயிருச்சான். அப்போ இவர் நொந்து போய் அப்படியே, ஏன்னா இவர்கிட்ட இருந்தது அவர் தலையில வச்சிருந்த ஒரு தொப்பி தான், மீதி எல்லாம் தான் தூக்கிட்டு போயிருச்சுங்களே. இந்த தொப்பியும் ஒரு குரங்கு தூக்கிட்டு ஓடிடுச்சான். ஓடணுன்னா எல்லா குரங்கும் பார்த்து இவர் கேட்டாராம், எல்லாத்தையும் இப்படி பரிதாபமாக பார்க்குறாரு, என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு. அப்போ அதில் ஒரு மந்தி குரங்கு ஒன்று பதில் சொன்னிச்சான், ஏண்டா லூசு பையில, உனக்கு உங்கள் தாத்தா சொல்லி கொடுத்த மாதிரி எனக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்துருக்க மாட்டாராடா அப்படின்னு கேட்டாராம். இது ஒரு கதையாக இருந்தாலும் எவ்வளோ ஆழமான உண்மைன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு உங்கள் தாத்தா என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, அந்த ஒரு தொப்பியை கீழே போட்டீங்கன்னா மீதி குரங்கெல்லாம் அந்த தொப்பியை கீழே போட்டுருன்னு சொல்லி கொடுத்தாருல. அப்போது அந்த குரங்கு தாத்தா குரங்குக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கோம், அவன் ஒரு மனுஷன் வருவான், இதே மாதிரி ஒரு தொப்பியெல்லாம் கீழே போடுவான், நீ இறக்கமே இல்லாமல் அவன் தொப்பியும் தூக்கிட்டு ஓடிரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. எதுக்கு இந்த கதையை சொல்றேன்னா, அஷ்டம சனியிலே நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியோ உங்கள் எதிரியும் உங்களைப் போலவே புத்திசாலி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, சார் எதிரியை கையாள்வது என்பது மிக சுலபம். என்ன அப்படின்னா, நீ கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தால் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் எதிரி என்ன யோசிப்பான் என்பதை நீங்கள் யோசிக்க தெரிந்தாலே போதும், நீங்கள் பல பிரச்சனைகளை ஜெயிச்சிடலாம். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மேலே இருக்கிற ஓவர் கான்ஃபிடென்ஸில் அவன் கணக்கனா முட்டா பையன், அவனுக்கு அவ்வளோ அறிவு இருந்தா அவன் ஏன் அப்படி இருக்கான் அப்படிலாம் யோசிக்கிறது. அவனுக்கு அறிவு இருக்க போய் தான் அவன் உங்களை எதிர்க்கிறான். அதை முதல்ல புரிஞ்சுங்க. அவனுக்கு அறிவு இருக்க போக தான் அவன் உங்களை எதிர்க்கிறான். என்னைக்கு அவன் எதிர்க்கிறானோ அப்பயே அவனுக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போது எதிராளியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அந்த சம்பவம் அப்படியே கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே ரிப்பீட் ஆகும்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே இந்த சம்பவம் நடந்த மாதிரி அவனுக்கும் இதே சம்பவம் நடந்திருக்கும், அவனும் இதை ரிப்பீட் பண்ணியிருப்பான். இது தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை பாயிண்ட் என்னவென்றால், நீங்கள் எதையெல்லாம் படித்தீர்களோ உங்கள் எதிரியும் அதையெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறான். உங்களுக்கு எதெல்லாம் தெரியுமோ உங்கள் எதிரிக்கும் அதெல்லாம் தெரியும். அப்போது நீங்கள் உங்களுடைய சமபலமாக அவனை கருதணுமே தவிர, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம தான் புத்திசாலி, எதிராளி முட்டா பையன் நம்ம நினச்சிக்கிறோம். நிறைய நேரங்களில் நம்ம அப்படி நினச்சிக்கிறதுனால தான் நமக்கு நிறைய உண்மைகள் புரியறதே மாட்டேங்குது. ஸோ அப்போது 9ஆம் வீட்டு சனி 9, 10, 11 பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். நல்லா புரிஞ்சுங்க.
யார் ஒருவருக்கு சனி பகவான் முயற்சியை பார்த்துட்டாரோ அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏனென்றால் உலகத்தின் மிகப்பெரிய ஆயுதம் எது? உலகத்தின் மிகப்பெரிய ஆயுதம் எது சொல்லுங்க? உலகத்தின் மிகப்பெரிய ஆயுதம் புத்தகம். அது தெரியுமா உங்களுக்கு? உலகத்தின் மிகப்பெரிய ஆயுதம், தடை செய்யப்பட வேண்டிய ஆயுதம் எது சொல்லுங்க? உலகத்தினுடைய தடை செய்ய முடியாத ஆயுதம் எது சொல்லுங்க? எல்லாம் புத்தகம் தான். நீங்கள் தடை செய்ய முடியாத ஆயுதம் புத்தகம். யார் ஒருத்தர் படிக்கிறார்களோ, யார் ஒருத்தர் தன்னை வளர்த்துக்கிறாங்களோ அவர்கள் மிகப்பெரிய வெடிகுண்டுகள், அவர்கள்தான் மிகப்பெரிய அணுகுண்டுகள், அவர்கள்தான் மிகப்பெரிய ஹைட்ரஜன் பாம்புகள். அவர்கள் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏனென்றால் அறிவின் பலம் அத்தனை பலம். அறிவு மட்டும் ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா அவனை ஒன்றும் பண்ண முடியாது. 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சி ஸ்தானத்தையும் சகோதர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். நீங்கள் உங்கள் அண்ணன் கூட இருக்கீங்க, உங்கள் அண்ணா தம்பி உங்களோட பிரியமாக இருக்காங்க, உங்கள் அண்ணா தம்பி உங்கள் மேலே நல்லா இருந்தாங்க, ஆனால் சமீப காலமாக ஏதோ ஒரு கோர்ட்டு பிரச்சனையில் கேஸ் போடுறாங்க, எங்கே போனாலும் உங்களுக்குறாரு, உங்கள் அண்ணன் உங்களுக்கு எதிராகவே நடந்துக்கிறாரு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்கள் அண்ணா உங்கள் மேலே பிரியத்தை காட்ட ஆரம்பிப்பார், அன்பை காட்ட ஆரம்பிப்பார். சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகிறது? கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் 6ஆம் இடமாகப்பட்ட உடல்நிலையை சனி பகவான் பார்ப்பதால் உடல்நிலையில் முன்னேற்றம் போன்றவை ஏற்படுகிறது. முக்கியமாக அத்லட்ஸ்க்கு, ரன்னிங் ரேஸ் ஓடுறவங்களுக்கெல்லாம் காலில் பலம், பிளேட் வைக்கிறவங்க, மூட்டு வலி உடையவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் சரியாகும். ஸோ கடகராசிக்காரர்கள் இதுவரைப்பட்ட ஒரு கஷ்டங்கள்லேருந்து விடுதலை அடைய போகிறீர்கள். ஜெயில் வாசம் உங்களுக்கு விடுதலை அடைய போகிறது. நிறைய பேருக்கு ஈவன்தோ சனி பயிற்சியே வந்து முடிஞ்சால் கூட இன்னும் நீங்கள் ஜெயிலில் இருக்கிறதா நீங்களே நினச்சிக்குவீங்க. சார் உங்கள் ஜெயில் கதவை திறந்து விட்டு ஆறு நாள் ஆச்சு சார், நீங்கள் இன்னும் உள்ளே உட்காந்துருக்கீங்க, வெளியவே போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஜெயிலர் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா மட்டும்தான் அப்படியா எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சா என்று நீங்கள் வெளியே அந்த அளவுக்கு நீங்கள் நொந்து போயிருப்பீங்க. உங்களுக்கு விடுதலை கிடைச்சாச்சு, இனிமேல் நீங்கள் வெளி உலகத்தை சுற்றி வரலாம், இனிமையாவது நீங்கள் பிடிச்சதை செய்யலாம், பிடிச்சபடி வாழலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள்லாம் நாங்கள் செய்து தருகிறோம். அவற்றெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனிப்பெயர்ச்சி யாகத்திலே நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். நமது ஆன்மீக பரிகார சேனலும் ஜோதிடர் யுகம் சேனலும் வந்து அதற்கு டிஜிட்டல் பார்ட்னர்ஸாக நான் அவங்களை கேட்கலான் இருக்கேன். அவர்களெல்லாம் வருவார்கள். நீங்களும் உங்களால் முடிந்த பொருள் உதவியை பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து சனிப்பெயர்ச்சி உங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.